எல்லாருக்கும் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேரு பேருனா தேங்க்யூ வெரி மச் மீடியாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா உங்களோட பிளெஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டுக்கு இட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டன்ட் ஃபார் மூவி அதுக்கு ரொம்ப நன்றி செகண்ட் டு கெடர் வண்டர்ஃபுல் டீம் ஹார்ட் ஒர்க்கிங் டேலண்டட் பிரில்லியன்ட் டீம் i'm really very fortunate. i have just done my duty. that is what i feel. Uh, everybody on the stage, romba andri, thanks for having me. Uh, i would love to do 100 more films with you all, <laughs> given <it> a chance. <laughs> you know, uh, to my family and uh, my friends who have supported me, uh, actually romba santoshma, i can in ஏன்னா இப்போ ஹைதராபாத்துக்கு எப்படி ரிலீஸ் ஆக போகுது போகுதுன்னு கேட்டாங்க ஐ செட் வெரி வெரி சூன் இட்ஸ் கோயிங் ஆல் ஓவர் த வேர்ல்ட் திரும் ஹியர் அதுக்கு என்னோட ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி டு மை தமிழ் டியூட்டர் தேவிகா தேவிகாக்காக்கு ரொம்ப நன்றி இன்னும் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் மக்களுக்கு வெண்ணிலா கேரக்டர் கு ரொம்ப ரெஸ்பெக்ட் லவ் இன்னும் ஆக்செப்டன்ஸ் வந்துருச்சு அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துச்சு ஏன்னா ஐ ரியலி வாண்ட் யூ அந்த மாதிரி ஹாப்பி தட் அண்ட் தே குட் ரிலேட் வித் மை கேரக்டர் அதுக்கு ஐம் வெரி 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 ஹாப்பி அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுத்துனாங்க எழுதுக்கு எழுது எழுத்துனாங்க அதுக்கு நன்றி அண்ட் ராஜஸ் சார் டு மேக் இட் ஹாப்பின் ரொம்ப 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 நன்றி அண்ட் ஒரு டைலாக் இருக்கு இந்த படத்துல லாஸ்ட்ல லாஸ்டி ஆல் நோ ஹவு பியூட்டிஃபுல் மணிகண்டன் சார் இஸ் ஹீ ஹாஸ் மேட் த ஹோல் தியேட்டர் கிளாப் அண்ட் கிரை அந்த மோனலாக் மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க நானே ரொம்ப கனெக்ட் ஆயிட்டேன் அந்த தட் டைலாக் சார் ஐ ஃபீல் Uh there's one takeaway from the film. You know, a person or a value is to be uh, is what they actually are. It is not the money associated to them, it is not any materialistic things or any relationship. I think with that monologue, sir, you made us all cry. I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach everyone that uh, you should love a person for who they are, not for anything else. That is my biggest takeaway from there. And uh, every goodom then uh, be it a man or a woman, yelarko, uh, in a kromba respect adigama maide I think uh, that's all. Uh, in the romba andri. Thank you very much.